1001 அரேபிய இரவுகள். அலாவுதீனும் அற்புத விளக்கும். ஷாரஜாத் தனது கணவரிடம் தான் இப்போது சொல்லப்போகும் கதை இதற்கு முன்னால் சொன்ன கதைகளை விட மிகவும் அற்புதமானது என்றாள். அதை கேட்ட ஷாரியர், நீ சொல்லும் கதைகள் எல்லாமே மிக நன்றாகத்தான் இருக்கிறது. அத்துடன் இந்த கதையை நீ மிகவும் அற்புதமானது என்று சொல்வதால் நான் இதனை இன்னும் ஆர்வமுடன் கேட்க சித்தம் கொண்டிருக்கிறேன். எனவே சீக்கிரம் சொல்லத் தொடங்கு என்றார். ஷாரஜாத்தும் அலாவுதீனும் அற்புத விளக்கும் என்ற அந்த கதையை கூறத் தொடங்கினாள். அது ஒரு பொல்லாத ஊர். அந்த ஊரில் இருக்கும் அனைவருமே மாந்திரிகத்தில் கை தேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ஊரில் ஒரு பொல்லாத மந்திரவாதி வசித்து வந்தான். அவன் பெயர்தான் இல்துமிஷ். அவன் உலகத்தை எல்லாம் தனக்கு அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தான். எண்ணற்ற அரசர்களை தனது காலடியில் விழ வைக்க வேண்டும் என்பதுதான் அவனது ஒரே நோக்கமாக இருந்தது. அதற்காகத்தான் இரவும் பகலும் பாடுபட்டு கடும் தவங்களை மேற்கொண்டான் இல்துமிஷ். கிட்டத்தட்ட 1000 இரவுகள் கண் விழித்து சம்சுதீன் என்னும் பூதத்தை வசியம் செய்தான். அந்த பூதமும் அந்த மந்திரவாதியின் யாகத்தில் மகிழ்ந்து அவனுக்கு முன்னால் தோன்றியது. அப்படி தோன்றிய பூதம் மந்திரவாதி இல்துமிஷிடம், இல்துமிஷ், உனது அரும் தவத்தால் நான் அகம் மகிழ்ந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்றது. அதை கேட்ட இல்துமிஷ், சம்சுதீன் பூதங்களின் அமைச்சனே, நான் இந்த அகிலத்தை எல்லாம் ஆள வேண்டும். எனக்கு கேட்டதெல்லாம் கிடைக்க வேண்டும். அத்துடன் நான் பார்ப்பதையெல்லாம் அடைய வேண்டும். சுருங்க சொன்னால் நான் ஒட்டுமொத்த பூலோகத்தின் தலைவனாக இருக்க வேண்டும். எனக்கு அதற்கு ஒரு நல்லதொரு வழியை காட்டு என்றான். அதை கேட்ட சம்சுதீன், இல்துமிஷ், நீ கேட்கும் வரம் உனது பேராசையை வெளிப்படுத்தும் விதத்தில் உள்ளது. சுருங்க சொன்னால் உனது தவம் சுயநலத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அத்துடன் அந்த வரத்தை என்னால் தர இயலாது என்றது. அப்போது நான் உன்னை நோக்கி இத்தனை காலங்களாக செய்த தவம் வீணா என்று கேட்டான் இல்துமிஷ். நிச்சயம் வீணில்லை. தெரிந்தோ தெரியாமலோ என்னை வணங்கும் மார்க்கத்தை நீ அறிந்து கொண்டு இத்தனை இரவுகளாக நீ என்னை பூஜித்ததால் உனது லட்சியத்தை அடைய ஒரு மார்க்கத்தை நான் உனக்கு கூறுகிறேன் என்றது. அதை கேட்ட இல்துமிஷ் சந்தோஷத்துடன், உடனே கூறுங்கள் சம்சுதீன் என்றான். பொறு இல்துமிஷ், அது அவ்வளவு சுலபம் அல்ல. எத்தனை கடினமான செயலாக இருந்தாலும் நான் அதனை நடத்தி முடிக்கிறேன். இந்த இல்துமிஷால் முடியாதது ஒன்றுமில்லை என்றான் இல்துமிஷ். ஓ, அப்படியா? எனில் கேள். ஏதோ எனது கைகளில் தெரிகிற காட்சியை பார். இந்த நகரத்தின் பெயர் அல்கலாஸ். இது ஒரு சபிக்கப்பட்ட நகரம். இந்த நகரத்தின் எல்லையின் அடியில் ஒரு குகை புதைந்துள்ளது. நான் உனக்கு சொல்லித்தரும் மந்திரங்களை நீ வாசனை திரவியங்களை நெருப்பில் போட்டபடி சொல்ல பூமி ரெண்டாக பிளக்கும். அதற்குள் ஒரு குகையின் வழி காணப்படும். அந்த குகைக்குள் நீ நடந்து சென்றால் அதன் மறுமுனையில் ஒரு விளக்கிருக்கும். அந்த விளக்கு சாதாரண விளக்கல்ல. எங்கள் பூதங்களின் சக்கரவர்த்தி அந்த விளக்கிற்குள் சிறைப்பட்டிருக்கிறார்.
அந்த விளக்கை எடுத்து யார் உரசுகிறார்களோ அப்போது அந்த விளக்கில் இருந்து எங்கள் பூதங்களின் சக்கரவர்த்தி வெளிப்படுவார். அத்துடன் அந்த விளக்கை வைத்திருப்பவர்களுக்கு அவர் கட்டுப்பட்டிருப்பார். அவர்கள் என்ன கேட்டாலும் நிறைவேற்றுவார் என்று கூறினான் பூதங்களின் அமைச்சன் சம்சுதீன். அதை கேட்ட இல்துமிஷ், இவ்வளவுதானா? இப்போதே நான் சென்று அந்த பூதங்களின் சக்கரவர்த்தியை விடுவித்து அத்துடன் அந்த விளக்கையும் நான் கைப்பற்றுகிறேன் என்றான். கொஞ்சம் பொறு, உன்னால் அது முடியாது. காரணம், அந்த விளக்கிற்கு இன்றைய காலகட்டத்தில் நீ உடைமை உள்ளவன் அல்ல. அதனை எடுக்க அலாவுதீன் என்பவனால் தான் இயலும். அவனே அதற்கு உரியவன் என்றான் சம்சுதீன். அந்த அலாவுதீன் யார்? அவன் எங்கிருக்கிறான் என்று கேட்டான் இல்துமிஷ். அவன் இப்போது பாக்தாத் நகரத்தில் இருக்கிறான். காலம் சென்ற முகமது என்ற ஏழை தையல்காரனின் மகன்தான் இந்த அலாவுதீன் என்று பதிலளித்தான் சம்சுதீன். எனில் அவனை இப்போது எனக்கு காட்டிக் கொடு என்று கேட்டான் இல்துமிஷ். இதோ பார் என்று தனது கைகளை நீட்ட சம்சுதீனின் கைகளில் அலாவுதீனையும் அவனது இருப்பிடத்தையும் கண்டு கொண்டான் இல்துமிஷ். அதனைக் கண்ட மாத்திரத்தில் தனக்கே அந்த அபூர்வ விளக்கு சொந்தம் என்று தீர்மானித்தும் விட்டான். அந்த தீர்மானத்துக்கு வலு சேர்க்கும் விதத்தில் சம்சுதீன் ஒரு மோதிரத்தை இல்துமிஷிடம் கொடுத்து, இல்துமிஷ், இத்தனை காலங்கள் நீ என்னை நோக்கி கடும் தவம் செய்ததன் பலனாக இந்த மோதிரத்தை வைத்துக்கொள். இந்த மோதிரத்தை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் அடிமை. அவர்கள் என்னை அழைக்க விரும்பினால் இந்த மோதிரத்தை உரச நான் வெளிப்படுவேன். அத்துடன் எனது சக்திக்குட்பட்டு அவர்கள் கேட்பதை நான் நிறைவேற்றித் தருவேன் என்று கூறினான் சம்சுதீன். இல்துமிஷ் அந்த மோதிரத்தை பயபக்தியுடன் வாங்கிக் கொண்டான். பிறகு சம்சுதீன் என்ற அந்த பூதத்திடம், சம்சுதீன், முன்பின் அறிமுகமே இல்லாத நான் அலாவுதீனை அழைத்தால் அவன் எப்படி வருவான்? அவனது வீட்டில் அவனை எப்படி என்னுடன் நம்பி அனுப்புவார்கள்? இதற்கும் தாங்கள்தான் ஒரு யோசனையை சொல்ல வேண்டும். ஏனெனில் உங்களைப் போன்ற பூதங்கள் அனைவரும் காலத்தை கடந்தவர்கள் என்று கூறினான். இல்துமிஷ் கூறியதை கேட்ட சம்சுதீன் சற்று யோசித்துவிட்டு இல்துமிஷிடம், தாங்கள் அதற்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நான் இதற்கொரு அற்புதமான வழியை சொல்கிறேன், கேளுங்கள். அலாவுதீனுக்கு அப்துல்லா என்ற சிறிய தந்தை இருந்தார். அவர் வெளிநாட்டுக்கு வேலை விஷயமாக சென்ற சமயத்தில் ஒரு கப்பல் விபத்தில் இறந்து போனார். அப்போது அலாவுதீன் சிறு பிள்ளையாக இருந்தான். ஆனால் அவனது தாய்க்கு அப்துல்லாவை தெரியும். அதனால் அப்துல்லாவின் வடிவத்தை நான் தங்களுக்கு தருகிறேன். நீங்கள் அந்த வடிவத்தில் சென்று அலாவுதீனை அழைக்க அவன் நிச்சயம் தங்களுடன் வருவான். இதனால் யாருக்கும் சந்தேகம் வராது. அப்படியே யாராவது கேட்டாலும் கூட நான் தான் அப்துல்லா என்று சாதியுங்கள் என்றான். சம்சுதீனின் இந்த யோசனை இல்துமிஷுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதன்படியே சம்சுதீனின் துணையுடன் அலாவுதீனின் சிற்றப்பாவாக அப்துல்லாவின் உருவத்தை எடுத்துக்கொண்டு பாக்தாத் நகரத்தை நோக்கிய தனது பயணத்தை தொடர்ந்தான் இல்துமிஷ்.
சில நாட்கள் கடந்த மாத்திரத்தில் பாக்தாத் நகரத்தையும் அடைந்தான் அவன். இல்துமிஷ் முன்பு சம்சுதீன் காட்டிய வழியில் நடந்த அலாவுதீனின் வீட்டையும் கண்டுபிடித்து விட்டான் அவன். அத்துடன் வெளியில் நின்றிருந்த அலாவுதீனிடம் தன்னை அவனது சிற்றப்பா என்று கூறி நம்ப வைத்து அதில் வெற்றியும் பெற்றான். வெகுளியான அலாவுதீனும் தனது சிற்றப்பா அப்துல்லா தான் வந்துள்ளதாக நம்பினான். அதனால் பாசம் கண்களை மறைக்க மாறுவேடத்தில் அங்கு வந்திருந்த அந்த துஷ்ட மந்திரவாதியை தனது இல்லத்திற்கு அழைத்து சென்றான் அலாவுதீன். அத்துடன் அவனை தனது தாயிடமும் அறிமுகம் செய்து வைத்தான். இறந்து விட்டதாக கருதப்பட்ட தனது கணவனின் தம்பி அப்துல்லா உயிருடன் நின்றிருப்பதைக் கண்டு அலாவுதீனின் தாய் ஆச்சரியத்தில் திக்கு முக்காடி போனாள். ஏன் தனது பாச வார்த்தைகளால் அவளையும் நம்ப வைத்தான் அந்த மாறுவேட மந்திரவாதி. அத்துடன் தான் கொண்டு வந்திருந்த பரிசு பொருட்களையும் கூட அலாவுதீனிடம் கொடுத்து அவனை மகிழ்வித்தான் அந்த துஷ்ட மந்திரவாதி. அலாவுதீனின் தாயாரிடம் தான் ஒரு பெரிய வியாபாரியாக பாரசீகத்தில் வாழ்ந்து வருவதாகவும் தான் அலாவுதீனை அவனது தந்தையின் ஸ்தானத்தில் இருந்து ஒரு பொறுப்புள்ள ஆளாக மாற்ற துடிப்பதாகவும் கூறினான் அப்துல்லா. அவன் ரூபத்தில் இருந்த இல்துமிஷ். அதனை உண்மை என்றே நம்பினர் அலாவுதீனும் அவனது தாயாரும். இப்படியாக சில நாட்கள் இல்துமிஷ் அலாவுதீனின் இல்லத்தில் தங்கினான். அங்கிருக்கும் அலாவுதீனுக்கும் அவனது தாய்க்கும் அவன் பெயரில் முழுவதுமாக நம்பிக்கை வரும்படியாக நடந்து கொண்டான். சில நாட்கள் சென்ற பிறகு அலாவுதீனை தன்னுடன் அழைத்து செல்ல விரும்புவதாகவும் அவனை ஒரு ஆளாக்கி தன்னைப் போலவே பெரிய வணிகனாக ஆக்கப் போவதாகவும் அலாவுதீனின் தாயாரிடம் கூறினான் அந்த பொல்லாத மந்திரவாதி. அலாவுதீனின் தாயாரும் தனது மகன் விளையாட்டுத்தனத்தை விட்டுவிட்டு வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று விரும்பினாள். அதனால் அலாவுதீனை அப்துல்லாவுடன், அதாவது இல்துமிஷுடன் அனுப்ப ஒரு வழியாக ஒப்புக்கொண்டாள். அதன்படி அலாவுதீனும் வந்திருப்பது யார் என்று தெரியாமல் புறப்பட தயாரானான். மறுபுறம் அப்துல்லா ரூபத்தில் வந்திருந்த அந்த மந்திரவாதி அலாவுதீனை அழைத்துக் கொண்டு புறப்படத் தொடங்கினான். அப்போது அலாவுதீனின் தாயார் அவனை முத்தமிட்டு வழி அனுப்பி வைத்தாள். அலாவுதீனும் அவனது சிற்றப்பா ரூபத்தில் இருந்த அந்த தீய மந்திரவாதியும் புறப்பட்டு காடு, மலை மற்றும் கரடுமுரடான பாதைகளை எல்லாம் கடந்து வெகு தூரம் சென்றனர். அல்கலாஸ் என்னும் பகுதியின் எல்லையை அடைந்தனர். அதுதான் முன்பு சம்சுதீன் என்ற அந்த பூதம் சொன்ன இடம், அதாவது சபிக்கப்பட்ட நகரம். அதன் அடியில்தான் ஒரு குகை புதைந்துள்ளது. அந்த குகைக்குள் தான் அந்த மந்திரவாதி தேடி வந்த அந்த விளக்கு இருக்கிறது. அலாவுதீனும் அந்த பொல்லாத மந்திரவாதியும் அந்த இடத்தை சென்றடைந்த சமயத்தில் இரவு நேரம் நெருங்கியிருந்தது. அப்போது அந்த மந்திரவாதி அலாவுதீனிடம், மகனே, இனிமே நாம் நடக்க வேண்டாம், இங்கேயே தங்கலாம். அத்துடன் நீ இங்கு நடப்பதை பார், கொஞ்சம் வேடிக்கையாகத்தான் இருக்கும் என்று கூறியபடி அலாவுதீனை ஒரு மரத்தினடியில் அமர செய்தான். பிறகு மீண்டும் அலாவுதீனிடம், மகனே அலாவுதீன், கொஞ்சம் காய்ந்த சுள்ளிகளை பொறுக்கு, அவற்றில் நாம் தீ மூட்டுவோம். அதன் பின்னர் நீ இதுவரையில் காணாத அதிசயங்களையெல்லாம் நான் உனக்கு செய்து காட்டுகிறேன் என்றான். அலாவுதீனும் சிறிய தந்தை ஏதோ சொல்கிறார் என்ற மரியாதைக்காக சில சுள்ளிகளை பொறுக்கி எடுத்து வந்து அந்த மந்திரவாதியிடம் அவன் யார் என்று தெரியாமல் கொடுத்தான்.
அலாவுதீன் கொடுத்த சுள்ளிகளை கையில் வாங்கிக் கொண்ட மந்திரவாதி பூமியில் வைத்து நெருப்பை பற்ற வைத்தான். அத்துடன் ஒரு சிமிழை எடுத்தான். சில மந்திரங்களை உச்சரித்தபடி அதிலிருந்து அவன் எடுத்து போட்ட நறுமணப் பொடி நெருப்பில் விழுந்ததும் புகைய ஆரம்பித்தது. அதனால் ஏற்பட்ட நறுமணப் புகை எங்கும் பரவியது. சில மணி நேரத்தில் இடியை காட்டிலும் மிக பெரிய ஓசை ஒன்று எங்கும் எழுந்தது. மின்னலை காட்டிலும் ஒரு பெரிய வெளிச்சம் எங்கும் பரவியது. அதைக் கண்டு பயந்து போன அலாவுதீன் ஒரு கணம் ஓட முற்பட்டான். அப்போது அவனை தடுத்து நிறுத்திய அந்த மந்திரவாதி ஓங்கி அலாவுதீனின் கன்னத்தில் ஒரு அடி அடித்தான். அந்த ஒரே அடியில் அலாவுதீன் நிலை குலைந்து போனான். அதனால் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். மறுபுறம் அந்த மந்திரவாதி தான் வந்த காரியத்தில் கண்ணாக இருந்தான். அத்துடன் மீண்டும் ஒரு முறை அவன் தனது கண்களை மூடியபடி மந்திர உச்சாடனம் செய்ய தொடங்கினான். அந்த மந்திரத்தின் பலனாய் வானத்தில் மேகங்களே இல்லாமல் இடி ஓசை எழுந்தது. அவ்வாறு ஓசை எழுந்த சில நிமிடங்களில் பூமி இரண்டாக பிளந்தது. அப்போது அதனைக் கண்ட அலாவுதீன் மேலும் அலறினான். அப்துல்லாவின் ரூபத்திலிருந்த மந்திரவாதி அலாவுதீனிடம், மகனே அலாவுதீன், கவலை கொள்ளாதே. நமது கனவுகள் எல்லாம் பலிதமாகப் போகிறது. இன்றோடு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. அதோ பிளக்கப்பட்ட பூமிகளில் படிகள் இறங்குவதைப் பார். அதன் வழியாக இறங்கி நடந்தால் நீ ஒரு குகையை காண்பாய். அந்த குகையிலும் நீ இறங்கி அதன் கடைசி வரையில் சென்றால் ஒரு அழகான விளக்கை காண்பாய். அதனை நீ பத்திரமாக என்னிடம் எடுத்து வந்து கொடுக்க வேண்டும். அப்படி நீ கொடுத்தால் வாழ்வில் சகலவிதமான நன்மைகளையும் பெறுவாய் என்றான். அலாவுதீன் தன்னை ஆஸ்வாசப்படுத்திக் கொண்டு தனது சிற்றப்பாதான் தன்னுடன் இருக்கிறாரே, தனக்கு வேறு என்ன கவலை என்று சற்று ஆறுதல் அடைந்தான். இருந்தும் கூட அவனுக்குள் ஒருவித பயம் இருந்து கொண்டுதான் இருந்தது. அதனை அறிந்த அந்த மந்திரவாதி அலாவுதீனின் பயத்தை போக்குவதற்காக தனது கையில் இருந்த மந்திர மோதிரத்தை அவனிடம் கொடுத்து அவனது விரல்களில் அணிய சொன்னான். அந்த மோதிரம் முன்பு சம்சுதீன் என்ற பூதத்தால் மந்திரவாதிக்கு அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அலாவுதீனும் அந்த மோதிரத்தை தனது விரலில் அணிந்து கொண்டான். அப்போது மாறு வேடத்தில் இருந்த அந்த மந்திரவாதி அலாவுதீனிடம், நீ பயப்படாதே, இந்த மோதிரம் சாதாரண மோதிரம் அல்ல. ஆபத்து காலத்தில் உன்னை காக்கக்கூடிய மோதிரம் இது. இதன் மகிமையை நீ போகப் போகப் புரிந்து கொள்வாய். இதனை நம்பி நீ அந்த குகைக்குள் சென்று வா என்றான். ஆனால் அப்போதும் கூட அலாவுதீனின் பயம் தெளியவில்லை. பிறகு அந்த மந்திரவாதி ஒரு அற்புதமான திட்டத்தை தீட்டினான். அதன் அடிப்படையில் அலாவுதீனிடம், அலாவுதீன், நான் படி இறங்கி அந்த குகை வரையில் உன்னை அழைத்து செல்கிறேன். நீ தைரியமாக வா. இவ்வளவு தூரம் வந்ததற்கு நீ அந்த குகைக்குள் எட்டிப்பார், அது போதும், நாம் திரும்பி விடலாம் என்றான். அதை கேட்ட அலாவுதீன் மிகவும் மகிழ்ந்தபடி, சிற்றப்பா, மிக்க நன்றி. எனில் தாங்கள் என்னை அந்த குகைக்குள் இறங்குமாறு கட்டாயப்படுத்த மாட்டீர்கள் அல்லவா? நான் அந்த குகையை எட்டி பார்த்தால் போதும் தானே என்றான்.
ஆம், நீ எட்டி பார்த்தால் போதும் என்றான் அந்த மந்திரவாதி. உடனே மந்திரவாதியுடன் படியில் இறங்கி அந்த குகையின் வாயிலை அடைந்தான் அலாவுதீன். மந்திரவாதி ஒரு மந்திரத்தை சொல்ல அந்த குகையின் வாயில் தானாக திறந்தது. அதற்குள் அலாவுதீனை நன்றாக விளக்கு தெரியும் வரையில் எட்டி பார்க்க சொன்னான் அந்த மந்திரவாதி. சிற்றப்பா எட்டிதானே பார்க்க சொல்கிறார், அதில் என்ன வந்துவிட்டது என்று சிந்தித்தபடி அலாவுதீனும் அந்த குகைக்குள் எட்டி பார்த்தான். அவன் நன்றாக கழுத்தை உள்ளே விட்டு அங்கு ஏதேனும் விளக்கு காணப்படுகிறதா என்று பார்த்து கொண்டிருந்தான். இந்த சமயத்திற்காக தான் அந்த மந்திரவாதியும் காத்துக் கொண்டிருந்தான். அவன் சற்றும் தாமதிக்காமல் குகையின் வாயிலில் தலையை விட்டு எட்டி பார்த்து கொண்டிருந்த அலாவுதீனை அந்த குகைக்குள் ஒரே தள்ளுதள்ளி விட்டான். அவ்வளவுதான், அலாவுதீன் அந்த குகைக்குள் விழுந்து விட்டான். ஒரு முறை அந்த குகைக்குள் விழுந்து விட்டால் இன்னொருவர் உதவி இல்லாமல் அந்த குகையை விட்டு வெளியே வர இயலாது. அவ்வளவு பள்ளமான குகை அது. அந்த நிலையில் அந்த குகைக்குள் இருந்தபடி, சிற்றப்பா, என்னை ஏன் குகைக்குள் தள்ளிவிட்டீர்கள்? தயவு கூர்ந்து நான் வெளியில் வர உதவுங்கள் என்று கத்தினான் அலாவுதீன். அலாவுதீனின் இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த மந்திரவாதி, அலாவுதீன், நீ சென்று அந்த விளக்கை உடனடியாக எடுத்து வா. நீ போய் எடுத்து வந்தால்தான் நான் உன்னை இந்த குகைக்குள் இருந்து தூக்கி விடுவேன். ஒருவேளை நீ விளக்குடன் வராவிட்டால் உள்ளே கிடந்து மடிய வேண்டியதுதான் என்று கூறினான். அலாவுதீனுக்கு இப்போது வேறு வழி இல்லை. வாழ்வா சாவா என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டான். அதனால் அவன் அந்த விளக்கை எடுத்து வர தீர்மானித்தவனாய் அந்த குகைக்குள் தனது பயணத்தை துவங்கினான். அந்த குகை முழுவதும் பாம்பும் தேளுமாக விஷ ஜந்துக்கள் நிறைந்து காணப்பட்டது. பயம் அவனது மனதை கவ்வ மெல்ல ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தான் அலாவுதீன். குகைக்குள் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை கடந்ததும் பேய்களும் பிசாசுகளும் அலாவுதீனை பயமுறுத்தின. இருந்தாலும் அவனது கைகளில் இருந்த சம்சுதீனின் மோதிரத்திற்கு பயந்து அவனை அவைகள் பயமுறுத்துவதுடன் நிறுத்திக் கொண்டன. இப்படியாக குகைக்குள் இன்னும் சில தூரம் கடந்த அலாவுதீனை கொடிய விலங்குகள் துரத்தின. அலாவுதீன் அந்த விலங்குகளிடம் இருந்தும் ஒரு வகையாக தப்பித்தான். பிறகு மேற்கொண்டு சிறிது தூரம் சென்றான். அங்கு ஒரு அழகான விளக்கு இருந்தது. அதுதான் தனது சிற்றப்பா சொன்ன விளக்கு என்பதை யூகித்துக் கொண்டவனாய் அதனை பத்திரமாக எடுத்துக்கொண்டு மெல்ல குகையின் வாயிலை நோக்கி நடக்கத் தொடங்கினான் அலாவுதீன். இப்போது அவனை முன்பு பயமுறுத்திய வன விலங்குகளோ பேய்களோ பிசாசுகளோ அலாவுதீனின் வழியில் குறுக்கிடவில்லை. எந்த தடையுமே இல்லாமல் அலாவுதீன் அந்த குகையின் வாயிலை அடைந்தான். குகையின் வாயிலில் அந்த விளக்கிற்காகவே காத்துக் கொண்டிருந்தான் அப்துல்லா வடிவிலிருந்த மந்திரவாதியான இல்துமிஷ். அவன் அலாவுதீனை கண்ட மாத்திரத்தில் காரியம் நல்லபடியாக முடிந்துவிட்டதை யூகித்துக் கொண்டான். அத்துடன் அலாவுதீனிடம் அவன் கொண்டு வந்த அந்த அற்புத விளக்கை தன்னிடம் தருமாறு கேட்டான். அப்போது அலாவுதீன் தன்னை குகையிலிருந்து முதலில் தூக்கி விடுமாறு கோரிக்கை விடுத்தான். ஆனால் மாறுவேடத்திலிருந்த அந்த மந்திரவாதியோ அலாவுதீனின் வார்த்தைகளை காதில் வாங்கிக் கொள்ளாமல் விளக்கை வாங்குவதிலேயே குறியாக இருந்தான்.
இதனால் அலாவுதீன் சற்றே சுதாரித்துக் கொண்டவனாய் தன்னை குகைக்குள்ளிருந்து தூக்கி விட்டால்தான் விளக்கை தருவதாக கூறினான். இதனால் எரிச்சலடைந்த அந்த மந்திரவாதி அலாவுதீனை பல விதங்களில் எச்சரிக்கை செய்தான். ஆனால் அலாவுதீன் அந்த மந்திரவாதி எவ்வளவு எச்சரிக்கை செய்தும் கூட அந்த விளக்கை தரவே இல்லை. ஆத்திரத்தின் உச்சிக்கே போன மந்திரவாதி தனது உண்மையான ரூபத்தை எடுத்துக்கொண்டு அலாவுதீனை மிரட்டினான். வந்தது தனது சிறிய தந்தை இல்லை என்பதை அறிந்த அலாவுதீன் மேலும் சுதாரித்துக் கொண்டான். தன் கையில் வைத்திருந்த அந்த விளக்கை பத்திரமாக பற்றிக் கொண்டான். இதைக் கண்ட மந்திரவாதி அலாவுதீனை அந்த குகைக்குள் வைத்தே மூடிவிடப் போவதாக பயமுறுத்தினான். அப்போதும் அசராமல் நின்று கொண்டிருந்தான் அலாவுதீன். அவனது உள் மனம், இந்த விளக்கில் ஏதோ ஒரு விஷயம் உள்ளது, இந்த மந்திரவாதியிடம் இதனை தந்து விடாதே என்று மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருந்தது. அதனால் கடைசி வரையில் அலாவுதீன் அந்த விளக்கை அந்த மந்திரவாதியிடம் அவன் எவ்வளவு மிரட்டியும் கூட தரவே இல்லை. ஒரு கட்டத்தில் வெறுப்பையும் கோபத்தையும் ஒருங்கே பெற்ற அந்த மந்திரவாதி குகையை மூடிவிட்டு சென்றான். அலாவுதீன் அந்த குகையிலிருந்து எப்படி வெளியில வந்திருப்பான்? அவன் கையில இருக்கிற மோதத்துல இருக்கிற பூதமும் விளக்குக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, அதுவும் என்னன்னு அவனுக்கு தெரிய வந்திருக்குமா? எப்படி தெரிய வந்திருக்கும்? பார்க்கலாம் அடுத்த பதிவுல.
வரட்டா.